கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 17/10/2025 வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். The Lord Your God Will Be With You Wherever You Go. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்மோடு கூட இருக்கிறவரும் நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மை காக்கிறவருமாகிய தேவன். ஆண்டவருடைய நாமத்தை குறித்து ஒரு சில நிமிடங்கள் வேதத்திலிருந்து தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய போக்கிலும் வரத்திலும் பயணங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பின் தேவன் அவர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பகலில் மேகஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாக இருந்து வழித்துணையாய் பாதுகாவலராய் இருந்து நடத்தின ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் இளம் வயதிலே ஊழியங்களின் பொறுப்பை எடுத்த யோசுவாவை பார்த்து இந்த வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். Have I not commanded you? Be strong and courageous. Do not be terrified, do not be discouraged, for the Lord your God will be with you wherever you go. நாம் எங்கெல்லாம் போகிறோமோ அந்த இடங்களிலெல்லாம் நம்மோடு கூட இருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பயங்களுக்கு திகில்களுக்கு நீங்களாக்கக்கூடிய ஆண்டவர். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பலம் கொண்டு திடமனதாக இருங்க. நம்ம பாதுகாக்கக்கூடிய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்படுவதாக. நான் சிறு பிள்ளையாக இருந்த நாட்களில் நாங்கள் இருந்த வீட்டினுடைய மேல் மாடியில் தான் எங்களுடைய ஜெப வீடும், அதே நேரம் எங்கள் அப்பாவுடைய அலுவலகமும் மேலே தான் இருந்தது. நான் சிறுவனாக இருக்கும் பொழுது இன்னும் சொல்லணும்னு சொன்னால், நாங்கள் 8th படிக்கிற வரைக்கும் நாங்கள் அந்த வீட்டில் தான் இருந்தோம். அப்போ அந்த நாட்களில் எங்கள் அப்பா மேலே போய் ஏதாவது ஆஃபீஸில் போய் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். எங்கள் அக்காவை, 2 அக்காவை கூப்பிடுவேன், இல்லைன்னா எங்கள் அம்மாவை கூப்பிடுவேன். யாருமே வரமாட்டாங்க. அப்படி தான் வந்தாலும் பாதி தூரம் வந்த மாதிரி வந்துட்டு சீக்கிரம் எடுத்துகிட்டு வா, படிக்கட்டில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்த மேல் வீட்டுக்கு போகிறதுக்கு பழைய காலங்கள் இருந்ததான அந்த சுத்து படிக்கட்டு தான் இருக்கும்.
ஜனங்கள் வருவதற்கு வேறொரு பக்கம் இருக்கும். அப்போ அதில் ஏறி கொஞ்ச நேரம் நிற்கிறதுக்குள்ளே நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே போயிடுவாங்க. நான் ரொம்ப பயப்படுவேன். அந்த சுத்து படிக்கட்டில் எப்படி ஏறுறேன் எப்படி இறங்குறேன்னு தெரியாது. அவ்வளோ வேகமாக ஏறி இறங்கிட்டு வருவேன். காரணம், அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் குடி போவதற்கு முன்பதாக சில அசுத்தாவிட போராட்டங்கள், அதே இடத்துல தற்கொலை பண்ண மனிதர்களுடைய வீடு தான் அது. அது ஆரம்பத்தில் எங்களுக்கு அந்த நினைவு, அந்த பயம் அப்படிலாம் இருந்ததுனால மேலே போகிறதுக்கே நாங்கள் பயப்படுவோம். எங்களோட மேல் வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுவோம். நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ எனக்கு அந்த பயம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ அசுத்தாவிகளை துரத்தவும், எத்தனையோ இடங்களிலே இரவு பகலென்று பாராதபடி ஊழியங்களை செய்யவும், ராக்காலங்களிலே தனித்திருந்து அமர்ந்து பல இடங்களில் உட்கார்ந்து தனியாக இருந்து ஜெபிக்கவும், பல ராக்காலங்களில் யாரும் இல்லாத நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கெல்லாம் பயணித்து போக வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும் பொழுது இன்றைக்கு கர்த்தர் விதமான பய உணர்வுகளுக்கு நீங்களாக்கினார். காரணம் என்னென்னா, நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அவர் தான் சொல்லுகிறாரு, நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ சர்வலோகத்தின் ஆண்டவரே நம்ம கூட இருக்கிறப்ப நாம் ஏன் பயப்படணும்? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற ஒரு தைரியம் நமக்குள்ளே எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஆதியாகமம் 28:15, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். I am with you and will catch over you and will watch over you wherever you go. I am with you and will watch over you wherever you go and will bring you back to this land. I will not leave you until I have done what I have promised you. நமக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் ஆண்டவர் நம்மை கைவிடுகிற தேவனே அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுவதற்கு நல்லவராக இருக்கிறார். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். The Lord himself goes before you and will be with you. He will never leave you nor forsake you. Do not be afraid, do not be discouraged. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருப்பாராக. உங்களுடைய பயணங்களிலே கூட இருப்பாராக. பாதுகாப்பாய் உங்களை வழி நடத்துவாராக. உங்களுடைய பிள்ளைகளோடு குடும்பத்தோடு கூட கர்த்தர் இருப்பாராக.
உங்களுக்கு முன்பதாகவும் ஒரு ஜெப குறிப்பாகவும் சொல்கிறேன். இன்று நான் இலங்கை தேசத்திற்கு நான் பறந்து செல்கிறேன். அங்குள்ள 6 மாவட்டங்களிலே போதகர்களுக்கென்று கருத்தரங்கை நடத்துவதற்காய் கடந்து செல்கிறேன். என்னுடைய வழி பயணங்களிலே கர்த்தர் கூட இருக்கவும், ஏர்போர்ட் அத்தாரிட்டி இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணவும், அந்த பகுதியில் ஊழியங்களை முடித்துவிட்டு எங்களுடைய கிளை சபை திருக்கோணமலையில் இருக்கிறது. இலங்கை திருக்கோணமலையில் நவம்பர் 10ஆம் தேதி அந்த திருச்சபையுடைய 2ஆம் ஆண்டு விழா. அதை முடித்துவிட்டு நான் திரும்பி இருக்கிறேன். எங்களுடைய வழி பயணங்கள் முழுதும் கர்த்தர் கூட இருக்கவும், இந்த தேசத்திற்கு திரும்பி ஆண்டவர் சுகமாய் கொண்டு வர பண்ணவும், நீங்கள் எனக்காகவும் நான் வருகிற வரை ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். நாம் இணைந்து இப்பொழுது ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள், இந்த கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த வாரம் முழுவதும் எங்களை பாதுகாத்தீர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை கொடுத்து எங்களோடு கூட பேசுகிறீர். இன்றைக்கும் கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிறதான வார்த்தை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், முதியவர்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாரையும் உடைய கரங்களை கொடுக்குறோம். அவர்கள் எங்கெல்லாம் போகிறாங்களோ, எங்கெல்லாம் பயணிக்கிறாங்களோ, ஒருவேளை அவங்களோட mode of transportation sometimes it may be two wheeler or it may be four wheeler or train, car, bus or maybe flight, எப்படிலாம் ட்ராவல் பண்ணுறாங்களோ உங்களுடைய பாதுகாப்பின் கரம் அவளோடு கூட இருந்து சுகபத்திரமாய் திரும்பி இந்த தேசத்திற்கு கர்த்தர் கொண்டு வர பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். எங்கள் தேவனாய் கர்த்தர் நீர் அவ்விதமாய் செய்கிறபடி நன்றி. எங்களுடைய வழி பயணங்கள் எல்லா இடங்களுக்கும் ஆண்டவருடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இருக்க, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படி பாதுகாப்பாய் அழைத்து செல்ல பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. பிரியமானவர்களே, தொடர்ந்து தாழ்மையான வேண்டுகோள் ஞாபகப்படுத்துகிறேன். இன்றிலிருந்து தொடர்ந்து நடைபெறுகிற அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை 12ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுகிற இலங்கை ஊழியங்களுக்காய் ஜெபியுங்கள். 6 மாவட்டங்கள் நடத்தப்பட இருக்கிற போதகர் கருத்தரங்காய் ஜெபியுங்கள். கர்த்தர் அதனுடைய தேவைகளெல்லாம் சந்திக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை உள்ளத்தில் பாரப்படுத்தினால் இலங்கை ஊழியங்களுக்காய் உங்களுடைய அன்பின் காணிக்கைகளினாலே உதவியாய் நில்லுங்கள். ஆமென்.